அன்பு நண்பர் அனைவருக்கும் ஹெர்போக்யூ நிறுவனத்தில் வந்து மருத்துவர். வெறும் மருத்துவ குறிப்பு மட்டும் அல்லாமல் எங்களிடம் மருந்து வாங்கி பயன்பெறுபவர்கள் மற்றும் பயன்பெறாதவர்களாக இருக்கட்டும், வெளி உலக மக்களாக இருக்கட்டும், எங்கள்கிட்ட அவ்வப்போது நிறைய விஷயங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது பேர்ல இருந்து மேக்ஸிமம் முந்நூறு பேர் வரைக்கும் ஒரு நாளைக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து நம்மகிட்ட தொடர்பு கொண்டிருக்காங்க. நிறைய விஷயத்தை பற்றி நம்ம எல்லாத்தையும் வந்து உடனே ரிப்ளை பண்ணுறது இல்லை. எனக்கு நேரம் இருக்க அளவுக்கு ரிப்ளை பண்ணுறோம். நிறைய பேர் எரிச்சல் அடைவாங்க, உடனடியாக ரிப்ளை எதிர்பார்ப்பாங்க. போட்டு அஞ்சு நிமிஷத்துலேயே என்ன சார் ரிப்ளை போடல அப்படின்னா மறுபடியும் ஒரு மெசேஜ் போடுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா ஏதோ ஒரு இது ஒரு மிஷின் மாதிரி நினச்சிருப்பாங்க. வைத்தியர்களுக்கும் மருத்துவர்களுக்கும் வேறு வேலைகள் இல்லை போல இருக்குது. வாட்ஸ்அப்பில் வந்து அவங்களுக்கு ஹாயாக சாப்பிட்டு முடிச்சு ரிலாக்ஸாக இருக்க நேரத்தில் கையில் மொபைல் ஃபோனை எடுத்துகிட்டு அவங்க வாட்ஸ்அப்பில் அவங்களுக்கு தேவை இல்லாததாக இருந்தாலும் சரி தான், தேவையானதாக இருந்தாலும் சரி தான், ஒரு கேட்டு பார்ப்போமே, காசுவா பணமா ஏதாவது ஒரு விஷயத்தை ரிப்ளை பண்ணுவார், நம்ம தெரிஞ்சுக்கலாம், எல்லாமே ஒரு ஜென்ரல் நாலேஜ் தானே அப்படிங்கிற மாதிரி இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. தயவு செய்து எங்கள் நேரத்தை, பொன்னான நேரத்தை வீணடிக்காதீங்க. தேவைப்படுபவர்கள் மட்டும் தொடர்பு கொண்டு உங்களால் வாங்க முடிந்தால், நாங்கள் சொல்கிற ரேட்டில் உள்ள மருந்து வாங்க முடியாட்டா கூட உங்களுடைய பட்ஜெட்டுக்குள்ள மருந்துகளாவது வாங்கி சாப்பிட்டு உங்கள் குறைபாடை தீர்க்கிறது உங்களுக்கு நல்லது. நீங்கள் வாங்கினாலும் வாங்காட்டாலும் எங்களுக்கு ஒன்றும் இல்லை. சிறிது நேரங்கள் வி விரயமாகும், அவ்வளோதான். மற்றபடி எங்களுக்கு எந்த வித கஷ்டங்களும் இல்லை. தயவு செய்து தவறாக நினைக்க வேண்டாம். அன்பான வேண்டுகோளாகவே எடுத்துக்கொள்ளவும். என்ன சொல்ல வரோம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த குழந்தைகள் வந்து சின்ன குழந்தைங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அளவுக்கு, அதாவது பிறந்து வளர்ந்து கொஞ்சம் நடக்கிற பிராயம், ஊறுற பிராயம் வர்ற அளவுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள் வந்து பொதுவாக வந்து அடம்பிடிக்க ஆரம்பிக்கும். ஏதாவது ஒரு பொருளை கேட்டோ எடுத்தோ அடம்பிடிக்கும். இந்த நேரத்தில் வந்து அந்த அடம் பிடிக்கும் போது அது நம்மகிட்ட கேட்க நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வேறு ஏதாவது திங்கிங்கில் இருப்போம், வேறு மன உளைச்சலில் இருப்போம், குடும்ப பிரச்சனைகள் இருப்போம், கணவன் சொல்லி மனைவி ஏதோ ஒரு வருத்தத்தான சம்பவம் நடக்கிற நேரத்தில் அந்த குழந்தை அடம் பிடிக்கலாம். இல்லை எரிச்சலான இருக்க நேரத்தில் அவருடைய குழந்தையினுடைய தகப்பன், அதாவது அந்த அவருடைய அம்மாவுடைய, அந்த குழந்தையுடைய அம்மாவுடைய கணவர், அவர் ஏதாவது ஒரு விஷயத்தில் குடும்ப பிரச்சனையோ வேற ஆஃபீஸ் பிரச்சனையிலோ இருக்கலாம். அந்த நேரத்தில் அடம் பிடிக்கும் போது அதிகப்படியான ஒரு கோபம் நமக்கு வர ஆரம்பித்து அந்த குழந்தைகள்கிட்ட நம்ம கோவப்பட்டுறக்கூடாது. நம்ம கோவப்படுறது சராசரி மனுஷனுடைய இயல்பு. ஏன் கோவப்படக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் அவங்களுக்கு கோவத்துக்கு நிற என்னதான் இருந்தாலும் அது குழந்தை, அதுக்குன்னு ஒரு ரேஞ்ச் இருக்குது.
சுமார் ஒரு நூறு பர்சன்டேஜ் வச்சுமே, நூறில் வந்து ஒரு பத்து பர்சன்டேஜால தான் குழந்தையால் அடம் பிடிச்சி சவுண்டு கொடுக்க முடியும். அவளை அந்த குழந்தை பொறுத்த வரைக்கும், அந்த குழந்தையை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏஜ்லேயே பெருசாக இருப்போம். நம்ம முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது வயசு இருப்போம். குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு வயதுகள் நாலு வயதுகள் தான் இருக்கும். அதனால ரெண்டு பேரையும் முதல்ல நீங்கள் கம்பேர் பண்ணக்கூடாது. அந்த குழந்தை வந்து உங்கள் ரத்தத்தில் நீங்கள் தவம் இருந்து பெற்ற குழந்தை, உங்களுடைய அன்புக்குரிய நேசத்துக்குரிய பாசத்துக்குரிய குழந்தை அது. அந்த குழந்தைய நீங்கள் வந்து குழந்தையின் தெய்வம் ஒன்றுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த குழந்தைகளுடைய அடம் பிடிக்கிறது வந்து இயல்பான குணம் அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். நீங்களும் அதே மாதிரி தான் வந்திருப்பீங்க. உங்களுடைய பெற்றோர்கள் உயிரோடு இருந்ததா கண்டிப்பாக அந்த வீட்டில் அந்த இடத்துல உங்களை வந்து அது சொல்லுவாங்க, இதை விட மோசமாக இருந்தடா நீ, நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் ஒன்றை வளர்க்க அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் முதியோர்கள் இல்லாத பட்சத்தில், உங்களுடைய பேரண்ட்ஸ் இல்லாத பட்சத்தில் இப்போ வந்து குடும்பங்களில் ரொம்ப கஷ்டமே அதுதான். தாய் தகப்பன் வந்து தன்னுடைய பேர குழந்தையை பார்க்கறதுக்கு அவங்க உயிரோடு இருக்கிறது இல்லை. அப்படியே இருந்தாலும் வெளியூரில் இருப்பாங்க. தனியாக நம்ம தனி ரூம் எடுத்திருப்போம், ஆஃபீஸ் காரணமாக தனியாக இருப்போம். இந்த மாதிரி காலகட்டத்தில் அந்த பிள்ளைக்கு அரவணைப்பு இருக்க யாருமே இருக்க மாட்டாங்க. சூழ்நிலை தன்னுடைய ஆஃபீஸ் வேலை பழுதாக இருக்கும், வீட்டில் உள்ள வேலைகள் அதிக பழுதாக இருக்குது. இந்த நேரங்களில் வந்து ஓய்வாக இருக்கப்பட்ட அந்த முதியவர்கள் தாய் பாட்டி சாத்தா தான் அந்த பிள்ளைக்கு அரவணைப்பாக இருப்பாங்க. அது கிடைக்காத பட்சத்தில் இந்த பிள்ளை வந்து நம்ம யார்ட்டையுமே கேட்க முடியாது. இந்த வீட்டில் உள்ளவங்க மற்றவங்கள்ட்ட தான் கேட்க முடியும். அந்த வீட்டுக்குள்ள அந்த பிள்ளைக்கு தெரிஞ்ச ஒரே ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ரெண்டு பேரும் தாய் தகப்பன் தான். இப்போ இந்த இடத்துல வந்து பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அதிகமாக கோபப்படும் போது அந்த பிள்ளையினுடைய மனது பாதிக்கப்பட்டு ஒரு விதமான வேற மாதிரியான ஒரு விஷயம் முறுக்குத்தன்மைகள்லாம் அதில் வந்து வளர ஆரம்பிச்சிடும் மனசுக்குள்ள. இந்த பிரிஞ்சு பிராயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பச்சை முரன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ, என்ன செய்கிறீங்களோ, என்ன பேசுகிறீங்களோ அது அப்படியே பதிவாயிரும். இந்த ரெக்கார்டில் பதிவான மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் அதை மாற்றுறது, எடுக்கிறது, துடைக்கிறது, அழிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா முடிந்த அளவுக்கு அந்த பிள்ளைக்கு எது பிடிக்கலையோ அந்த விஷயத்தெல்லாம் செய்ய சொல்லிடுங்க. அந்த நேரத்தில் அது அடம் பிடிக்குன்னு வச்சுங்க, அதுக்கு சொல்யூஷன். இப்போ அந்த பிள்ளை வந்து இந்த சாப்பாடு சாப்பிடாதுன்னா இதை சாப்பிடு நான் அதை தரேன் ஒன்று கேட்குதுன்னு வச்சுப்போம். அவளுக்கு எது பிடிக்காதோ அதை செய்ய நான் இதை தரேன்னு சொல்லும்போது அதுவும் வேண்டாம் இதுவும் வேண்டாம்னு சொல்லிடுவாப்புல. அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு அமைதியாகவே பேசுங்க. நீங்கள் அமைதியாக பேசும்போது ரெண்டு தடவை அது கோவப்பட்டுட்டு அது அந்த சவுண்டை கூட்டவே செய்யாது. அதிகமான சவுண்டுகள் அது கூப்பிட்டாத நேரத்தில் அதனுடைய தொண்டைகள் பாதுகாக்கப்படும். அதனுடைய அதாவது உடம்புல உள்ள வலிமைகள் சக்திகள் வெளியே போகாது அதிகமாட்டு. இப்போ நீங்கள் சவுண்டாக பேசுனீங்கன்னா அதை விட சவுண்டாக ஓவர்டேக் பண்ணணும்னு சொல்லி அந்த பொண்ணு கேட்கும், டார்ச்சர் பண்ணும், தலைவலி வரும், கண்வலி வரும், மயக்கம் வரும், பல விஷயங்கள் அதுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே மாதிரியான விஷயத்தை ஏற்படுத்தி விட்டுறக்கூடாது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அதை அடம்பிடிச்சு நிறுத்துற பிறகு நீங்கள் சமாதானமாக எடுத்து அந்த பிள்ளை கேட்டதை உங்களால் முடிஞ்சால் பண்ணி கொடுங்க. இல்லை தள்ளி போடணும், கொஞ்ச நாள் கழிச்சு வாங்கி தரேன், இல்லைன்னா உங்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத சொல்ல சொல்ல புரிய வைங்க. கண்டிப்பாக அந்த பிள்ளைகளுக்கு புரியும். சின்ன குழந்தைகளுக்கு நீங்கள் என்ன சொன்னாலும் புரியும். நீங்கள் புரியாது, அவள் சொன்னால் கேட்பாளா, இவள்கிட்ட போய் நம்ம சொல்லிட்டு இருக்க முடியுமா அப்படிலாம் நீங்கள் நினைக்கவே வேண்டாம். கண்டிப்பாக புரியும்.
நீங்கள் சொல்லி பார்க்கலாம். ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் குழந்தை அடப்பிடிக்க குழந்தையிலேருந்து நீங்கள் தவிர்க்கலாம். என்ன கேட்குறாலோ நீங்கள் அதை தான் வாங்கி கொடுத்து அவளை சால்வ் பண்ணணும்னு நான் சொல்ல வரல. நீங்கள் அதுக்கு பகிராட்டு நூறுரூவா ஒரு பொருள் கேட்க நம்மளால் வாங்க முடியலன்னா ஒரு பத்து ரூபா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பொருளை காட்டி அதை ஆசை காட்டி இது நல்லா இருக்குது, அது நல்லா இல்லை, அது ஆயி, அது மோசம், அது வேண்டாம், நமக்கு தேவையில்லை அப்படின்னு ஏதாவது ஒரு மனசில் ஒரு உணர்வை ஊட்டி நீங்கள் இந்த சின்னதை கொடுத்து நீங்கள் அவளை காம்ப்ரமைஸ் பண்ணி அதை வந்து ஓகே பண்ணி வச்சிடலாம். அந்த பிள்ளை அடம் பிடிக்கிறத வந்து நீங்கள் தவிர்க்கலாம். கண்டிப்பாக குழந்தையை வளர்க்குறது வந்து ரொம்ப எளிமையான முறையில் நீங்கள் கையாண்டுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ரொம்ப ஈஸியாக இருக்கும், மிருதுவாக இருக்கும். நீங்கள் வந்து அதை வேற மாதிரி ட்ரீட் பண்ணிடாதீங்க. பெரியவங்கள்ட்ட சண்டை போடுற மாதிரி, பக்கத்து வீட்டுக்காரங்களை சண்டை போடுற மாதிரி, அலுவலகத்தில் சண்டை போடுற மாதிரியான அந்த கோபதாபங்களை அந்த மனசை முதல்ல மாற்றிருங்க. இதை தான் முன்னோர் காலத்தில் பழையவங்க சொன்னாங்க, செருப்ப கலத்தை வெளியே போட்டு வீட்டுக்குள்ளே வரைய மாதிரி வெளியே நடக்கப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் உணர்வுகளையும் வெளியே வச்சுட்டு வீட்டுக்குள்ளே வரும்போது குழந்தைக்கு அப்பாவாகவும் அந்த குழந்தையினுடைய அம்மாவுக்கு சரியான கணவனாகவும் வரது மாதிரி தான் வீட்டுக்குள்ளே வரணுமே தவிர நம்மளுடைய கேரக்டர்ஸ் சேஞ்சஸ் வந்து வீட்டுக்குள்ளே ஒன்று வீட்டுக்கு வெளியே தான் இருக்கணுமே தவிர ஒன்று போல இருக்காதீங்க. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா முறுக்க குணமான அந்த குணத்தை வந்து வீட்டுக்குள்ளேயும் வச்சிருப்பாங்க, வெளியும் வச்சிருப்பாங்க. மிகப்பெரிய தவறு இது. இந்த மாதிரியான குணத்தை வச்சுட்டு நீங்கள் குழந்தையை ட்ரீட் பண்ணி வளர்க்கவே கூடாது. இதுக்கு நீங்கள் கடவுள்கிட்ட இருந்து பல வருடமாக கஷ்டப்பட்டு கோயிலை சுற்றி தவம் இருந்து நீங்கள் குழந்தை கேட்கணும் அவசியமே இல்லை. குழந்தையை கேட்டு நீங்கள் வாங்குறது பெரிய விஷயம் இல்லை, அந்த குழந்தைய நீங்கள் வளர்க்குறதே தான் பெரிய விஷயம். அதுக்காக நீங்கள் செய்ய போகிற விஷயங்கள் வந்து இதுதான். குழந்தையினோட சேர்ந்து நீங்கள் போராடும் போது, குழந்தைகளை வளர்க்குறதுக்காக நீங்கள் முயற்சி செய்யும் போது, குழந்தை என்ன நினைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட ட்ராவல் பண்ணுங்க. சரிங்களா? ஆக்சுவலாக ரயிலுக்கு ரெண்டு ட்ராக் போடுறாங்க பார்த்தீங்களா ட்ரெயினுக்கு. அதேமாதிரி ஒரு ட்ராக்ல வந்து ஒரு பக்கம் அந்த பொண்ணு பிள்ளை அப்படின்னா இன்னொரு பக்கம் நம்ம மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு அதில் கூட நீங்கள் ட்ராவல் பண்ணீங்கன்னா அந்த வாழ்க்கைங்கிற பயணம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து இதை கேட்குற நண்பர்களாக இருக்கட்டும், உங்களோட நண்பர்கள் சக நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதனுடைய பெனிஃபிட் எங்களோட வாட்ஸ்அப்பில் நீங்கள் பகிருங்க. உங்களுக்கு நாங்கள் அனுப்புகிற எல்லா வீடியோஸினுடைய நிறை குறைகள், உங்களுக்கு ஏற்பட்ட மனசில் ஏற்பட்ட சில விஷ விஷயங்களை வந்து எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் பகிர்ந்தால் தான் நாங்கள் மேலும் மேலே வீடியோக்கள் போடுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப சாதுவாக இருக்கும், வலிமையாக இருக்கும், ஒரு ஊக்கமாக இருக்கும் நாங்கள் சொல்கிறோம். கண்டிப்பாக இன்னொரு நல்ல ஒரு ஆடியோ வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.